லெவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து அக்கௌண்டன்ஸ்ல இன்னைக்கு வந்து லெசன் த்ரீ பார்க்கலாம். லெசன் த்ரீ எதை பத்தி சொல்றாங்கன்னா ஆவணங்கள், அதாவது டாக்குமெண்டேஷன். ஒரு கம்பெனி நம்ம தொடங்க போறோம். அப்போ நம்ம கம்பெனி தொடங்கையில நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு வரவு செலவையும் நம்ம வந்து பதியணும். பதியறது ஏற்கனவே பார்த்திருப்போம். போன லெசன்ல வந்து புக் மெயின்டைனிங் பத்தி பார்த்திருப்போம். அந்த புத்தகம் வந்து மெயின்டைன் பண்றது, அதை தான். அது எதுக்காண்டி இது அதை பண்றாங்க அப்படின்னா ஆதார ஆவணங்கள். இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு எவிடன்ஸ் மாதிரி, ஆதாரத்துக்காண்டி இந்த ஆவணங்களா அது பண்றோம். இந்த அந்த ஆவணம் வந்து இது எது எதுக்காண்டி நமக்கு யூஸ் ஆகுது, நம்ம ஒரு வரவு செலவு பண்ணதை விட உண்மை தன்மைக்கு இது வந்து ஒரு சான்றா இருக்கும். அந்த ஒவ்வொரு ஆவணத்திலையும், ஒரு ஆவணம்னா நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பத்திரம் பதிகிற, ஒரு லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா ஒரு பத்திரம் பதிய போறோம், அப்ப அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. இப்ப பேங்க்ல போய் ஒரு பணம் போடுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரிசிப்ட் நம்ம கையில வாங்குவோம். இப்ப இது எல்லாமே வந்து நம்ம ஆவணத்துல வந்துரும். அப்ப அந்த ஆவணத்துல என்னென்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு அந்த ஆவணத்தோட தன்மை, அது என்ன டைப்பான ஆவணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ரெண்டாவது வந்து அதுல தேதி இருக்கும், தொகை இருக்கும். அப்புறம் அது யாருக்கு தொடர்புடையது அப்படின்ற தொடர்புடைய நபரை பத்தி இருக்கும். இப்ப ஒரு இடம் வாங்குறோம்னா அது மாதிரிதான், அந்த தே என்ன தேதியில வாங்கியிருக்கோம், ஆஹ் அது அது வந்து எவ்வளவு பணத்துக்கு வாங்கியிருக்கோம், யாருக்கு அந்த அந்த பத்திரம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாமே குறிச்சிருக்கும். அப்ப இதுதான் வந்து ஆதார ஆவணங்கள். ஆஹ் இதுல வந்து நிறைய டைப் இருக்கும். அந்த ஆவணங்களே நிறைய டைப் இருக்கும். ஒண்ணு வந்து ரொக்க ஆவணம். ரொக்க ஆவணம்னா ஒரு பணம் ஒரு பணம் வந்து ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம்னா அந்த கேஷ் ரெசிப்ட், நம்ம ஒரு பில்லு வாங்குற மாதிரி. இடாப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளை கடனுக்கு கொடுக்கறதோ கடனுக்கு வாங்குறதோ, அந்த மாதிரி கடன் சம்பந்தமா இருக்கிறது வந்து இடாப்புன்னு சொல்லுவோம், இடாப்பு. இன்னொன்னு வந்து பற்று குறிப்பு, வரவு குறிப்பு. இது பற்று குறிப்புனா ஆஹ் இது எப்படி சொன்னா டெபிட் நோட்டு, இது இங்கிலீஷ் அதே மாதிரிதான் English debit note credit note வரும். அப்புறம் செலுத்து சீட்டு, பே ஸ்லிப், இது வந்து எங்க இருக்குன்னா பேங்க்ல கொடுப்போம் பாத்தீங்களா, செலுத்து சீட்டு அது. அப்புறம் சம்பள பட்டியல், சம்பளம் தான் தெரியும், சேலரி ஸ்லிப்பு, இங்க வேஜஸ், அப்புறம் மாதிரி செக்கு, அப்படின்னா காசோலை, பதிவு பட்டியல். இப்ப இது எல்லாமே என்ன வந்துடும், இது எல்லாமே டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள்ல வந்துட போகுது. அதுக்கப்புறம் இந்த லெசன்ல அடுத்து முக்கியமான என்னன்னா இரட்டை பதிவு முறை. இந்த இரட்டை பதிவு முறைனா நம்ம ஒவ்வொரு இந்த டாக்குமெண்டேஷன் எல்லாமே பண்றோம்ல, அதை வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை வந்து நம்ம வந்து என்ட்ரு பண்ணுவோம். அதான் இரட்டை பதிவு முறைன்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்து புக்ல ஒரு டெபனிஷன் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்டா இருக்கும். டெபனிஷன் அந்த ஒரு வரையறைன்னு இருக்குமா, அதை வந்து படிச்சுக்கிறோம். அது ரெண்டு ரெண்டு ஆத்தர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆஹ் அந்த ரெண்டு பேர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்றத கரெக்டான டெபனிஷன் வந்து படிச்சுக்கணும். அந்த டெபனிஷன் நான் வந்து இதுல எழுதல, நம்ம மெட்டீரியல்ல புக்ஸ்ல எல்லாமே இருக்கு, அதை படிச்சிடணும். இதுக்கான மீனிங் மாத்திரம் கொடுத்துருக்கேன். இப்ப இரண்டு தன்மைகள் தன்னகத்தை கொண்டுள்ளது. ரெண்டு தன்மை இருக்கும். அது எப்படின்னா, இப்ப ஒரு ஒரு பணம், பணங்கிறது வந்து ஒரு சிங்கிள் பணத்தை ஒரு ஒண்ணு வந்து ஒருத்தவங்க வந்து வாங்குவாங்க, இன்னொருத்தவங்க கொடுப்பாங்க. அப்ப அது வாங்குபவர், இன்னொருத்தவங்க வந்து கொடுக்கறவங்க, விற்பவர். இந்த பணம் வந்து இப்போ இதே இது வந்து ஒரு பணத்துக்கு வந்து ஒரு பொருளை கொடுக்குறோம் வாங்குறனாலும் பொருளை வந்து வாங்குறவங்க, ஏதோ ஒரு ஒரு டேபிள் வாங்க போறோம் இல்ல ஒரு சேர் வாங்க போறோம்னா சேரை வாங்குறவங்க, இன்னொருத்தவங்க வந்து சேரை வந்து விற்கிறவங்க அப்படின்றது. அப்ப அது என்ன மாதிரி தன்மையில நம்ம வைக்கணும் அப்படின்னா பற்று ஒண்ணு வரவு ஒண்ணுன்னு சொல்லுவோம். தமிழ்ல பற்று பானும் இன்னொன்னு வந்து வான்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் இங்கிலீஷ் எப்படின்னா The amount must be recorded in minimum of two accounts. அந்த ஒவ்வொரு அந்த பணத்தை வந்து ரெண்டு இடத்துல வந்து நம்ம வந்து மெயின் அக்கௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணணும். இதை எப்படி சொல்றோம்? ஒண்ணு வந்து ரிசீவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒண்ணு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இன்னொன்னு வந்து கிவர் பாயிண்ட்ல இருந்து பண்ணுவோம். இப்போ ரிசீவரை வந்து டெபிட்ல எடுக்கணும், கிவரை வந்து கிரெடிட்ல வந்து எடுக்கணும்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். Purchase of furniture for rupees thousand கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபர்னிச்சர்ன்றது வந்து அரைக்கலன், அரைக்கலன் வந்து வாங்க போறோம். ஒரு ஏதோ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுக்கு ஒரு பொருள், அதுக்கான ஒரு கம்பெனிக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குறோம், அது பேர் ஃபர்னிச்சர் தான். அதை அரைக்கலன்ல வைக்கிறோம். அப்ப இதுல ரெண்டு அக்கௌண்ட் நம்ம வந்து ஓப்பன் பண்ணோம். ஒண்ணு வந்து ஃபர்னிச்சர் அக்கௌண்ட், அது அரைக்கலன் வந்து நம்ம கிட்ட வந்து சேருது. அப்ப அது எப்படி ஒரு கடையே தொடங்குறோம், இப்போ ஒரு கம்ப்யூட்டர் கடை தொடங்க, கம்ப்யூட்டர் சென்டர் ஓப்பன் பண்றோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், கம்ப்யூட்டர் வந்து வாங்குவோம். அப்ப அதுதான் ஃபர்னிச்சர். இல்லைன்னா கம்ப்யூட்டர் தேவையான டேபிள் சேர்லாம் வாங்குவோமா, அப்ப அது வந்து ஃபர்னிச்சர். அதெல்லாம் நமக்கு எதுல சேர்க்கணும்னா சொத்துங்கிறதுல கொண்டு வந்து அதை சேர்க்கணும். அதுக்கு என்ன பண்ணுவோம், பணம் வந்து கொடுத்து வாங்குவோம். அப்ப பணத்தை கொடுக்குறோமா, அதை வந்து எதுல பண்ணிடுவோம், பணம் வந்து வெளியே போகுது. அப்ப நமக்கு சொத்து வந்து இன்க்ரீஸ் ஆகுதா, பணம் வந்து குறையுது. அப்ப இத சொத்தை என்ன பண்ணணும், அதை வந்து பற்று கணக்குல வைக்கணும். பணம் வெளியே போற பணத்தை வந்து வரவு கணக்குல வைக்கணும். நம்ம நிறைய இடத்துல கொஞ்சம் கன்ஃபியூசிங்காவே தான் இருக்கும். எப்படின்னா பற்று வரவு அப்படின்றது நம்ம நார்மலா எப்படி சொல்லுவோம், வரவு செலவுன்னு சொல்லுவோம். வரவு செலவைத்தான் பற்று வரவுன்னு நம்ம இந்த நோட்டு மெயின்டைன் பண்ற நோட்ல வந்து பற்று வரவு தான் எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து மென்ஷன் பண்ணுவோம். இப்ப இங்கிலீஷ்ல அப்படின்னா கேஷ் ஃபர்னிச்சர் அக்கௌண்ட். இப்போ ஃபர்னிச்சர் வாங்குறோம், கேஷ் கொடுத்து வாங்குறோம். ஃபர்னிச்சர் என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து அசெட் அப்படிங்கிறது சொத்து, அசெட் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க கையில இருக்க கேஷ் வந்து டிக்ரீஸ் ஆகுது. அப்ப இன்க்ரீஸ் ஆகுற அசட்டை வந்து டெபிட் அக்கௌண்ட்ல வந்து நம்ம என்டர் பண்ணணும். அதே மாதிரி வெளியே போற கேஷ் அக்கௌண்ட்டை வந்து கிரெடிட் அக்கௌண்ட்ல வந்து இது பண்ணணும். இங்கேயும் அப்படிதான் சொல்லுவோம், சேம் அங்க வரவு செலவு மாதிரி இன்கம் எக்ஸ்பென்ஸை டெபிட் கிரெடிட் அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப இதுல வந்து இம்பார்ட்டன்ட் நமக்கு இந்த லெசன்ல அடுத்த டாபிக்ல என்ன வருதுன்னா ஒரு டூ மார்க் அதிகமா கேக்குறாங்க. நம்ம நம்மகிட்ட இருக்க சொத்து அதை வந்து எப்படி சொல்லுவோம்னா, சொத்தை வந்து பொறுப்புகள் பிளஸ் முதல் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட், ஒரு ஃபார்முலால வந்து யூஸ் பண்ணி நம்ம எப்பவுமே பண்ணுவோம். அப்ப அசெட் அசெட் அப்படின்னு சொன்னா லயபிலிட்டிஸ் பிளஸ் கேபிட்டல். இந்த லயபிலிட்டிஸ்னா நம்ம வந்து கட்ட வேண்டிய நமக்கு இருக்கிற பொறுப்பு. இப்ப வந்து ஒரு வாடகை கட்டுறோம், அப்ப அது வந்து நம்ம கட்ட வேண்டியது அப்படின்ற மாதிரி. ஆஹ் அதே மாதிரிதான் பொறுப்பு, ஒரு க ஒரு சம்பளம் கொடுக்குறோம், அப்ப அது வந்து பொறுப்புல வந்துடும் முதல். அப்போ மொத்த டோட் சொத்துங்கிறது மொத்தமா நம்ம கிட்ட இருக்க பணம், அது எல்லாத்தையும் சொத்துல சொல்லுவோம். அப்ப அதே மாதிரி அந்த சொத்து வந்து எதுக்கு சமமா இருக்கும்னா, ஒவ்வொரு ஒரு மந்த்லி அப்படின்னு எடுத்துட்டா ஒரு பொறுப்பு, ஒரு சம்பளம் கொடுக்குறோம், பிளஸ் நம்ம கையில வச்சிருக்க முதல். அப்ப இது இதைத்தான் வந்து இந்த இந்த ஒரு ஃபார்முலா வந்து நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். அப்ப சொத்துக்கள்ங்கிறது வந்து பொறுப்புகள் பிளஸ் முதல். இதை வச்சு நிறைய டூ மார்க் எல்லாம் கேட்பாங்க. இப்ப எப்படி ஒண்ணு சொத்து கொடுத்துருவாங்க, இந்த பொறுப்புல பொறுப்புல ஒண்ணு சொத்துல ஒண்ணு கொடுத்துருவாங்க, முதல் என்னன்னு கேட்பாங்க. அப்ப இதுல கழிச்சு எழுதிக்கிறோமா, அது மாதிரிதான் அசட்டுன்றது லயபிலிட்டி பிளஸ் கேபிட்டல்ன்றது ஒண்ணு ஒண்ணு கொடுப்பாங்க. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு டேஷ் போட்டு கொடுப்பாங்க, அந்த டேஷை வந்து நம்ம ஃபில் பண்ற மாதிரி இருக்கும் டூ மார்க். மொத்தமா சொத்துக்கள் என்ன சொன்னா முதல் பிளஸ் பொறுப்பு. இப்ப அந்த சொத்துல நமக்கு என்னென்னலாம் வரப்போகுது, இப்ப அந்த சொத்தை வச்சுதான் நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு சம் ஒன்று போடுவோம். அது எப்படின்னா அந்த சம் எப்படி கேட்பாங்கன்னா கணக்கியல் சமன்பாடு என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இங்க எப்படின்னா அக்கௌண்டிங் ஈக்குவேஷன் அப்படின்னு ஒண்ணு கேட்பாங்க. இப்ப இதுக்கு நம்ம ஒரு டேபிள், இந்த டேபிள் போடுறதுக்கு இந்த இந்த சொத்துனா இது, முதல்னா என்னது, பொறுப்புனா என்னன்ற அந்த ஒரு ஃபார்முலா வந்து நமக்கு நல்லா தெரியும். இதுல என்னென்னலாம் வரும், சொத்துல முதல்ல என்ன வரும், பொறுப்புல என்ன வரும் பார்ப்போம். சொத்து அப்படிங்கறது பாருங்க, சொத்துல வந்து ரொக்கம் கேஷ், கேஷ் இருக்கா கையில வச்சுக்கோ பணம், அதெல்லாம் வந்து. வேற சரக்கு இருக்கு. சரக்குனா உம் நம்ம ஒரு கடை வச்சிருக்கோம், மளிகை கடை வச்சிருக்கோம்னா மளிகை கடையில இருக்க ஒவ்வொரு சரக்கு இருக்கா, அது சரக்கு. அப்புறம் ஆஹ் அரைக்கலன், அரைக்கலன்னா அந்த அந்த ரூமுக்கு தேவையான ஆஹ் ஒரு ரேக்கா இருக்கட்டும், டேபிளா இருக்கட்டும், இதெல்லாம் அரைக்கலன் வந்துடும். அதே மாதிரி இன்னொன்னு வந்து வங்கி, அதுவும் வந்து அந்த அரைக்கலன், அரைக்கலன் சேம் அரைக்கலன் ஈக்குவல் மாதிரி தான் வங்கிங்கிறது. இப்போ இது எல்லாமே சொத்துக்கள்ல வந்துடும். ரெண்டாவது முதல் என்ன வரும்னா உம் நம்ம கையில இருந்து போடுறோம் பணம், அது வந்து முதல்ல வந்துடும். பொறுப்புகள்ன்றது கடன் வாங்குதல், ஏதோ ஒண்ணு கடன் வாங்குறது கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பொறுப்புல வந்துடும். அதாவது நம்ம கிட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி பொறுப்புங்கிறது. அதே மாதிரி அசட் வந்து கேஷ், கூட்ஸ், பர்னிச்சர், பேங்க். அதே மாதிரி கேபிட்டல்னா கையில இருக்க பணம், லேபிலிட்டிங்கிறது லோன். இப்ப இந்த கணக்கியல் சமன்பாடு வந்து நம்ம பார்க்கணும். கணக்கியல் சமன்பாடு இதை வந்து மேக்ஸிமம் வந்து என்ன கேட்கறாங்கன்னா த்ரீ மார்க்லயும் வருது, த்ரீ மார்க்ல கேட்கல அப்படின்னா ஃபைவ் மார்க்ல கேட்கறாங்க. அப்ப இது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான டாபிக் தான். அப்ப இதை நம்ம கம்பல்சரி நல்லா பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே இந்த ஃபார்முலா பார்த்தோமா, சொத்து ஈக்குவல் டு முதல் பிளஸ் பொறுப்புகள், அதே தான். அப்ப சொத்துன்னு ஒண்ணு வச்சுக்கணும், ஈக்குவல் ரெண்டு கோடு போடணும், வந்து ஈக்குவல் டு சம மாதிரி ரெண்டு கோடு போட்டு இந்த பக்கம் முதலும் பொறுப்பு, முதலையும் பொறுப்பையும் இந்த பக்கத்துல இந்த மாதிரி எழுதிக்கிறோம், டேபிள் போட்டுக்கணும். இப்ப சொத்துல என்னென்னலாம் வரும்னு சொல்லியிருக்கேன், ரொக்கம் வரும், சரக்கிருப்பு வரும், அரைக்கலன். இல்ல அரைக்கலன் இல்லாட்டி இங்க வந்து பேங்க் வரும், பேங்க் அதாவது வங்கி வரணும். இந்த பக்கம் என்னது ஒவ்வொரு டிரான்சாக்சன் நடவடிக்கை. இந்த பக்கம் முதல்ல பொறுப்புகள், பொறுப்புகள் என்ன இருக்கு, லயபிலிட்டிஸ், பொறுப்புகள் லயபிலிட்டிஸ். இதுல வந்து கடன் ஏத்தோர், பொறுப்புனால என்ன அர்த்தம், நமக்கான பொறுப்பு, ஒரு கடன் கட்டுறதா இருக்கட்டும், ஒரு ரெண்ட் கொடுக்குறது, அது எல்லாமே பொறுப்புல வரணும். அப்ப அதை கடன் ஏத்தோர் அப்படின்றது எல்லாம் வந்துடும். இப்ப இந்த மாதிரி டேபிள போட்டு ஒரு சம்மு கொடுக்குறாங்கன்னா அதை இதுல வந்து நம்ம ஃபில் பண்ணுவோம். இதை இதை எப்படி ஃபில் பண்றதுன்னு அடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒண்ணு பார்த்தோமா, சொத்துக்களை கொண்டு பொறுப்புகள் பிளஸ் முதல்னு ஒரு ஃபார்முலா மாதிரி எழுதி காமிச்சேன்ல, அதுக்கு இப்படிதான். இப்ப என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இது வந்து எடுத்துக்காட்டு ஒண்ணுல ஃபர்ஸ்ட் இந்த டேபிள் மாதிரி தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு டூ மார்க்ல கூட கேட்கலாம். முப்பதாயிரம், இங்க இருபதாயிரம் இருக்கு. அப்ப இது என்னவா இருக்கும், இதுல இருந்து இதை கழிச்சு போட்டோம்னா பத்தாயிரம் ரூபாய். சேம் இங்கே இது இதையும் கழிச்சு போட்ட வேண்டியதான். அப்போ வந்து ஒரு ஆஹ் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இதுல என்ன பண்ணுவோம், இதே இதையும் ஆட் பண்ணி இங்க போட்டுருணும். இருபத்தஞ்சு முப்பது இதை ஆட் பண்ணி போட்டோம்னா ஐம்பத்தஞ்சு. இப்போ இது மாதிரி பேலன்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி தான் டூ மார்க்ஸ் வந்து நம்ம கேட்பாங்க. அடுத்து வந்து எக்ஸாம்பிள் நம்ம ரெண்டாவது கீழே ஒரு டேபிள் பார்த்தோமா, அதுக்கான டைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்த கொஸ்டின் நல்லா வாசிக்கணும். ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது.
அப்புறம் ரமேஷிடம் இருந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது, ரொக்கத்திற்கு அரைக்கலன்கள் வாங்கியது, கடனீர்த்தோர் அளித்த ரொக்கம். அப்ப இது எல்லாத்தையும் பார்த்தாலும் நமக்கு தெரியும். ஏன்னா அந்த வேர்ட்ஸ் அந்த டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம நல்லாவே பார்த்துட்டோம். தொழில் தொடங்குறோம், கடன் கொடுக்குறோம், சரக்கு கடன் தாண்டி சரக்கு வாங்குறோம், அரைக்கலன். அப்ப இதெல்லாமே நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆல்ரெடி நம்ம டேபிள்ல போட்டு வச்சிருக்கோம். இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா முதல் கண்டிஷன் நம்ம எழுதணும், ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. அது எதுல இருக்கு, நம்மகிட்ட பணம் இருக்கு, ரொக்கம். அப்ப ரொக்கத்துக்கு நேரா அந்த பணத்தை எழுதிடணும் எண்பதாயிரம். இப்ப சேம் என்னன்னா நம்ம எல்லாமே டபுள் என்ட்ரி சிஸ்டம், எல்லாமே ரெண்டு இடத்துல பண்ணணும்னு சொன்னா அப்ப இங்க ஒண்ணு பண்ணுவோம், இங்க சேம் கண்டிஷன்ல இங்க முதல்ல கொண்டு போய் தான் போடணும். ஏன்னா பொறுப்புகள் எதுல வந்துடணும், நம்ம கடன் சம்பந்தமானது அந்த மாதிரி இது வந்து பொறுப்புகளை வரும். ஆனா இங்க நம்ம என்ன இருக்கு, கையிலே இருக்கு அந்த முதல், அதெல்லாம் முதலுக்கு நேரம் போயிடும். இது முதல் லைன். முதல் லைன் முடிச்ச உடனேயே ஒவ்வொன்றுக்கும், ஏன்னா நம்ம சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். அப்போ அது ஒரு ஒரு கண்டிஷன் முடிச்சோன்னு ரெண்டாவது சமன்பாடுன்னு ஒரு லைன் எழுதணும். சமன்பாடுல என்ன பண்ணணும், ஈக்குவல் போட்டுக்கணும் எல்லாத்துலயுமே ஈக்குவல் டு. இல்லைன்னா இந்த இந்த ரெண்டுக்கு நடுவில் அந்த சொத்துக்கள் ஈக்குவல் டு தானே பொறுப்பு பிளஸ் இது, இதுங்களுக்குள்ள ஒரு ஈக்குவல் டு. இதை என்ன பண்ணணும், இதுல வேற எந்த இதுவுமே இல்லை, அது நம்ம எண்பது கிலோ வந்துடும். அதே மாதிரி இங்கேயும் வேற எந்த கண்டிஷனும் இல்லை, எண்பது கிலோ வந்துடும். இப்ப அடுத்து ரெண்டாவது கடன் கொள்முதல். கொள்முதலா என்னது, அதாவது ரமேஷிடம் வந்து கடனுக்கு சரக்கு வாங்கியது, கடனுக்கு வாங்குறோம், அப்ப வாங்க போறோம் நம்ம கிட்ட. அப்ப என்ன வாங்குறோம், சரக்கு வாங்குறோம். அப்ப சரக்கு இருப்புல கொண்டு போயிட்டு எவ்வளவுக்கு வாங்குறோம், பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம். அந்த பத்தாயிரத்தை கொண்டு போய் சரக்கு இருப்புல கொண்டு போய் போடணும். ஏன்னா இது வந்து நம்மகிட்ட கையில இருக்க பணம் கிடையாது, சரக்கா இருக்கு, சரக்குல கொண்டு போய் பத்தாயிரம் போடணும். இங்க என்ன பண்ணுவோம், இவங்ககிட்ட என்ன பண்ணிருக்கோம், கடனுக்கு வாங்கியிருக்கோம். அப்ப கடன் ஈர்த்தோர், அப்ப இங்க பொறுப்புல கொண்டு போய் அந்த கடனை கொண்டு போய் போட்டுருவோம் பத்தாயிரம். அடுத்த கண்டிஷன்ல இது எல்லாத்தையும் சமன்பாடு போட்டுருவோமா, நாலாவது லைன்ல சமன்பாடு சேம், இதுல என்னென்ன வருதோ அதான், இது இதான் இருக்கு, அதே இது திருப்பி வந்துடும். இங்கேயும் வேற எதுவுமே கூட்ட கழிக்க இல்லை, அதான் அப்படியே வந்துடும். இங்க என்ன பண்ணுவோம், அதே மாதிரி எண்பதாயிரம் வந்துடும், இங்கே இந்த பத்தாயிரம் அப்படியே வந்துடும். இப்ப மூணாவது கண்டிஷன் பாருங்க, ரொக்கத்துக்கு அரைக்கலன்கள் வாங்கியது. ரொக்கத்துக்கு அரைக்கலன் வாங்குறது அப்படின்னா என்ன, நம்ம வந்து பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறோம். அப்ப பணம் நம்ம கிட்ட இருந்து வெளியே போகுது. அப்ப என்ன பண்ணுவோம், ரொக்கத்துக்கு அரைக்கலன் வாங்கினால மைனஸ் ஆறாயிரம் ரூபாய் நம்மகிட்ட பணம் வெளியே போயிடுச்சு. அரைக்கலன் வாங்குறோம், அரை என்ன ஆகும், அரைக்கலன் நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்ப அரைக்கலனோட இதுல மதிப்பு கூடும். அரைக்கலன் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அப்ப அரைக்கலனோட அந்த சொத்து, அரைக்கலன்ற சொத்துல தானே அந்த அரைக்கலன் இருக்கு, அரைக்கலனோட சொத்து வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஆறாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிரும். இங்க இன்னும் இங்க என்ன ஆகுதுன்னா, இங்க வந்து அந்த எதுக்குமே சம்மந்தமே வராது, பொறுப்புலையோ இதுலயோ எதுவுமே சம்மந்தம் வராது. அப்ப இதை விட்டுறோம். அடுத்து என்ன பண்ணுவோம், இங்க அடுத்தது அடுத்த லைன்ல வந்து சமன்பாடு எழுத போறோம். இப்ப எண்பதாயிரம் இருக்கு, ஆறாயிரம் இருக்கு, மைனஸ், ஏன்னா இது வந்து கழிக்கிறோம், ஏன்னா நம்ம காசை கையில இருந்து கொடுக்குறோம், அப்ப கழிஞ்சிரும் பணம். கையை கழியும் போது இவ்வளவு இது வந்து வந்துடும், இந்த பத்தாயிரம் வந்துடும், இந்த ஆறாயிரம் அப்படியே வந்துடும். இங்க சேம், இங்க எந்த சேஞ்ச் இல்லை, அது அப்படியே வந்துடும். அடுத்து என்ன பண்றோம், அடுத்து நாலாவது கண்டிஷன் கடன் ஈர்த்தோர் அளித்த ரொக்கம். கடன் ஈர்த்தோருக்கு கடன் ஈர்த்தோருக்கு நம்ம கடன் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம பணம் செட்டில் பண்றோம், எட்டாயிரம் ரூபாய் செட்டில் பண்றோம். அப்ப என்ன ஆகும், நம்ம கையில இருந்து கொடுக்குறோம் எட்டாயிரம் ரூபாய், மைனஸ் எட்டாயிரம். அதே மாதிரி எங்க பண்ணுவோம், இங்க பொறுப்புல கொண்டு போய் அந்த அந்த பணத்தை போடணும். எட்டாயிரம் ரூபாய் வந்து மைனஸ்ல போடணும். போட்டோம்னா இங்க என்ன ஆயிருது? அதாவது என்ன மீனிங்? ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஆள்கிட்ட வந்து எட்டாயிரம் பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். சரக்கு வந்து கடனுக்கு வாங்கியிருக்கோம். இப்போ அதுல ஒரு பணம் எட்டாயிரம் ரூபாய் செட்டில் போட்டோம். பேலன்ஸ் வந்து நம்ம கடன் எவ்வளவு இருக்கு? ரெண்டாயிரம் ரூபாய் கடன். முதல்ல அது அப்படியே இருக்கு. அப்ப இந்த இதெல்லாமே அப்படியே வந்துடும் போகுது. இது எல்லாத்தையும் இதை கம்பெனி போட்டோம், இதை போட்டோம், இதை போட்டோம், இதோட அந்த டேப் முடியுது. அப்ப இப்படிதான் கேட்பாங்க. ஒரு ஃபைவ் மார்க்கு கேட்கலாம், இல்ல த்ரீ மார்க்குக்கு வந்து இந்த சம்ஸ் வந்து கேட்கலாம்.